வணக்கம், நான் Dr Christy. சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு தொழிலதிபர் இருக்கிறாரு. அவரோட வாழ்க்கை முழுவதும் அவர் சம்பாதித்த சொத்துக்களை ஒரு விலையுயர்ந்த வைரக்கல்லாக மாற்றி வச்சிருக்கிறாரு. அந்த வைரக்கல் ஒரு முட்டையோட மஞ்சள் கரு அளவுக்கு பெருசாக இருக்குது. அது ரொம்ப விலையுயர்ந்த ஒரு கல்லாக இருக்குது. அவர் அப்பப்போ ஆசையை அதை எடுத்து பார்ப்பார். அப்படி ஒரு நாள் பார்க்கும்பொழுது அதுக்கு நடுவில் ஒரு விரிசல் இருக்கிறத பார்த்ததும் அவருக்கு பக்குன்னு அடிச்சு, என்னடா வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்ச சொத்துக்களை இந்த வைரமாக மாற்றி வச்சா இந்த வைரத்தில் விரிசலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைக்கடைக்காரர்கிட்ட போய் கேட்குறாரு. அந்த நகைக்கடைக்காரர் சொல்கிறாரு, இந்த வைரத்தை ரெண்டாக அந்த விரிசலோடு சேர்த்து சரிபாகமாக உடைச்சோம் அப்படின்னா ரெண்டு வைரக்கற்களுமே உங்களோட வைரக்கல்லை விட பல மடங்கு விலை போகும். ஆனால் ஒருவேளை அந்த வைரக்கல்லை தவறாக உடைச்சிட்டோம் அப்படின்னா அது சாதாரண கற்குவியலாக மாறிடும். அதனால இந்த தவறை நான் பண்ண மாட்டேன், நீங்கள் யாராவது ஒரு நல்ல நகைக்கடைக்காரரை பார்த்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. இவரும் ஒவ்வொரு நகைக்கடைக்காரர்கிட்ட போய் கேட்கும் பொழுதும் அவங்களும் திருப்பி அதையே தான் சொல்கிறாங்க. இந்த வைரம் மிகவும் விலைமதிப்பற்றது, இதை ரெண்டா கீறுனா அது பல மடங்கு விலைக்கு போகும், ஆனால் தப்பாயிடுச்சு அப்படின்னா அது வேஸ்ட் ஆயிரும் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிட்டு அதை நான் செய்ய மாட்டேன், எனக்கு இது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு சொன்னதுனால இன்னொரு நகைக்கடைக்காரரை போய் பார்க்குறாரு. அவர் உடனே பக்கத்தில் ஒருத்தர் வந்து நகையை வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட கொடுத்துட்டு இதை ரெண்டாக உடைச்சிட்டா அப்படின்னு சொன்ன உடனே அவர் திரும்பி அசால்ட்டாக அந்த வைரத்தை உடைக்கிற கருவியை வச்சு ரெண்டாக சரிபாகமாக துல்லியமாக உடைச்சி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. இவருக்கு அப்படியே ஆச்சரியமும் சந்தோஷமும் தாங்க முடியலை. நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன், மாத கணக்கில் ஒவ்வொரு நகைக்கடைக்காரரையாக பார்த்து கேட்கும் பொழுது இதை சப்போஸ் சரியாக உடைக்கலை அப்படின்னா எனக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து யாருமே முன் வரல. இவர் எவ்வளோ நாள் உங்ககிட்ட இப்படி நகைக்கடையில் பயிற்சி பண்ணுறாரு, ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ அழகாக உடச்சி கொடுத்துட்டாரு அப்படின்னு. அவர் 3 நாளாக தான்ப்பா இங்கே வேலைக்கு வராரு. அவருக்கு இது வைரம்னு தெரியாது, இது உடைச்சா பிரச்சனை ஆகும்னு தெரியாது. அதனால எந்த பயமும் இல்லாமல் அவர் அசால்ட்டாக உடச்சி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் மற்ற நகைக்கடைக்காரர்களுக்கு அந்த வைரத்தோட மதிப்பு தெரியும், அதை உடைச்சா வர்ற விளைவுகளோட பயம் தெரியும். அதனால அந்த பயமே அந்த ஆபத்தை அதிகமாக உணர வச்சு அவங்களால அந்த வேலையை செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னதும் அவர் உணர்ந்துட்டாரு. நம்ம நிறைய நேரத்தில் நம்மளோட பயத்தினால நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஆபத்தை நம்ம அதிகமாக உணர்வோம். அதனால அந்த ஆபத்தை அதிகமாக உணர்றதுனால ஏற்படுற பயம்தான் நமக்கு கண்ணு முன்னாடி நிற்குமே தவிர அந்த வேலையை செய்ய முயற்சி பண்ணணும், பயம் இல்லாமல் கை கூச்சம் இல்லாமல் வேலை பார்க்கணுங்கிற ஒரு உணர்வு இல்லாமல் பயத்திலேயே தேங்கி நிற்போம். இதை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய சாதிக்கலாம்.